இந்த ஆண்டு 2025 கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்புமுனையை கொண்டு வரப்போகிறது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்தப் போகும் நேரம் இது. இந்த 2025 ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்போது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாகப் போகிறது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்ல போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பமடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள் உங்கள் வாழ்வில் நுழையப் போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் அழகான வடிவில் செயல்படத் தொடங்கும் முதல் அறிகுறி இதுதான். நீங்கள் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளால் ஏதேனும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலோ அல்லது ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் உங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்தாலோ, பணம் வருகிறது ஆனால் மருத்துவ செலவுகளை உங்களால் சமாளிக்க முடியவில்லை, அந்த பணம் முழுவதும் மருத்துவ செலவுகளுக்கே போய்விடுகிறது என்றால், இப்போது பாருங்க, டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள், ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளால் நீங்கள் சந்தித்து வந்த சிரமங்கள் ஆகியவற்றில் இருந்து இந்த 9 கிரகங்களின் நிலை உங்களுக்கு விடுதலை அளிக்கப் போகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாகப் போகும் இரண்டாவது பெரிய அறிகுறி இதுதான். பொதுவாக மக்கள் விசேஷ காலங்களில் பெரிய அளவில் கடைவீதிக்கு செல்வது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, வாகனம் வாங்குவது போன்றவற்றை செய்வார்கள். ஆனால் உங்களுக்கு உருவாகும் இரண்டாவது அறிகுறி இந்த 2026 வரப்போகிறது. அதாவது நீங்கள் வாகனம் வாங்க திட்டமிட்டு கொண்டிருந்தாலோ, நீங்கள் நிலம் அல்லது வீடு வாங்க திட்டமிட்டு கொண்டிருந்தாலோ, டிசம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து உங்கள் மனதில் இது ஓடத் தொடங்கும். இந்த ஆண்டின் இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டின் தொடக்கத்தில் என் வாழ்க்கையில் நான் பௌதிக இன்பங்களை பெற வேண்டும் என்று உங்கள் மனதில் கிரகங்களின் மாற்றத்தால் இது உருவாகும். மேலும் இந்த கிரக நிலை அந்த பௌதிக இன்பத்தின் நிலையை உங்கள் வாழ்க்கையில் நுழையச் செய்யும். இது இரண்டாவது அறிகுறி. ஏனெனில் மக்கள் நல்ல அறிகுறிகளையும் நல்ல நடவடிக்கைகளையும் எப்படி புரிந்து கொள்வது என்று பெரும்பாலும் குழப்பமடைவார்கள். நான் உங்களுக்கு மிக எளிமையான முறையில் சொல்கிறேன். முதல் அறிகுறி, ஆரோக்கியத்தின் பார்வையில் நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். இரண்டாவது பெரிய அறிகுறி, நீங்கள் பௌதிக இன்பங்கள் தொடர்பான நிலையை பெற திட்டமிட்டுக் கொண்டிருந்தீர்கள். அதில் ஏதோ ஒரு காரணத்தினால் தடை காணப்பட்டு வந்தது. அது இப்போது முடிவுக்கு வருவதை காண்பீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து கிடைக்க ஆரம்பிக்கும் மூன்றாவது அறிகுறி இதுதான்.
இந்த அறிகுறி உங்கள் வேலையில் ஏதாவது தடைகள் இருந்திருந்தால் அது நீங்கும் என்பதை குறிக்கும். நீங்கள் கடுமையாக உழைக்கிறீர்கள், ஆனால் பாராட்டு வேறு யாருக்கோ செல்கிறது. பதவி உயர்வுக்கான வாக்குறுதி உங்களுக்கு அளிக்கப்படுகிறது, ஆனால் அது வேறு யாருக்கோ கிடைக்கிறது. கடந்த சில காலமாக உங்கள் மேலதிகாரியும் சக ஊழியர்களும் உங்களுடன் சரியாக நடந்து கொள்ளாததால் என் வேலை போய்விடுமோ என்ற ஒருவித தெரியாத பயம் உங்கள் மனதில் இருந்தது. ஆனால் இப்போது நீங்கள் பாருங்கள், மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் நடத்தையும் உங்களுக்கு சாதகமாக வருவதை காண்பீர்கள். நீங்கள் செய்யும் உழைப்புக்கும் வேலைக்கும் உரிய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு ஏதாவது நிலுவையில் இருந்து நடக்காமல் இருந்தால் அந்த பதவி உயர்வுக்கான நிலை உங்களுக்கு செயல்படத் தொடங்கும். அல்லது நீங்கள் நீண்ட காலமாக வேலை மாற்றத்தை பற்றி யோசித்து நேர்காணல்களுக்கு விண்ணப்பித்தும் திரும்ப அழைப்புகள் வரவில்லை, உங்களுக்கு அங்கே வெகுமதி கிடைக்கவில்லை என்றால் அந்த நிலைக்கும் ஒரு மிக அழகான அறிகுறி சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகுவதை காண்பீர்கள். அதாவது ஊதிய உயர்வுடன் கூடிய புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உடனடியாக செயல்படுத்தப்பட்ட நான்காவது அறிகுறி இது. மேலும் இது நிச்சயமாக உங்களுக்கு வரப்போகிறது. கடந்த காலத்தில் சனியின் தாக்கத்தின் காரணமாகவும் மற்ற கிரகங்களின் நிலை காரணமாகவும் மீண்டும் மீண்டும் உங்கள் வேலைகள் தடைபடுவது, எதிர்பார்ப்புக்கு ஏற்ப முடிவுகள் வராமல் இருப்பது போன்ற நிலை இருந்தது. இப்போது இந்த வேலை நடக்கப் போகிறது என்று நீங்க நினைப்பீர்கள். அப்புறம் அதில் ஏதோ ஒரு தடை வந்துவிடும், முடிவதற்கு இருந்த வேலைகள் நின்று போகும். நீங்கள் உங்கள் முழு முயற்சியையும் போட்டு 0-இலிருந்து 99 வரை செல்கிறீர்கள். ஆனால் பாம்பு ஏணி விளையாட்டில் 99இல் பாம்பு கடித்து மீண்டும் 0த்திற்கு வந்து விடுவது போல இந்த செயல்பாட்டை நீண்ட காலமாக நீங்கள் எதிர்கொண்டிருந்தீர்கள். அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைப்பதை காண்பீர்கள். உங்களுக்கான ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான நல்ல அறிகுறி இதுதான். கடந்த காலத்தில் வேலை செய்யாத அதிர்ஷ்டம் இப்போது வேலை செய்ய ஆரம்பிக்கும். வருமான ஆதாரங்களில் உங்களுக்கு புதிய பரிமாணங்கள் கிடைப்பதை காண்பீர்கள். மேலும் உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்கப் போகிறது. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்கப் போகிறது. இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்பச் சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள உருவாகும். மேலும் இதைவிட முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த கலியுகத்திலே ஒவ்வொரு நபரும் அதிக மன அழுத்தத்தை எதிர்கொள்வதால் விஷயங்கள் நடந்த பிறகும் மகிழ்ச்சியான மனநிலையை பெற முடிவதில்லை. எனவே இப்பொழுது முதல் உங்களுக்கு ஒரு அறிகுறி கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையிலிருந்து தடைகள் நீக்கப்படும் போது உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பிக்கும்.
தேவையில்லாமல் இருந்த மன அழுத்தம், இரவில் தூக்கமில்லாமல் இருந்தது போன்ற சூழ்நிலைகளில் இருந்து வெளியேறி உங்கள் ஆளுமைக்குள் ஒரு தனித்துவமான பளபளப்பை காண்பீர்கள். உங்கள் நடத்தை, எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றின் சூழ்நிலைகளில் பெரிய மாற்றங்களை காண்பீர்கள். கடந்த காலத்தில் நீங்கள் அதிக நம்பிக்கை காரணமாகவோ அல்லது பதட்டம் காரணமாகவோ சிந்திக்காமல் எடுத்த தவறான முடிவுகள், தலைகீழாக போன முடிவுகள் ஆகியவற்றிலிருந்து வெளியேறி இப்போது மிகவும் அமைதியான நிலையில நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பாராட்டத்தக்கதாக இருக்கும். அது சமுதாயத்திலும் குடும்பத்திலும் உற்றார் உறவினர்களிடத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு புகழையும் கௌரவத்தையும் மதிப்பையும் பெற்றுத்தரும். மிகவும் அழகான வடிவில் இந்த 5 அறிகுறிகள் இந்த டிசம்பர் மாதம் இறுதிக்குள் நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீர்கள். மேலும் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு விரைவில் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைப்பதை காண்பீர்கள். இதில் ஒரு அறிகுறி கூட உங்களுக்கு தெரியவில்லை என்றால் என்னிடம் கேளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு வெற்றி, மரியாதை, புதிய வாய்ப்புகள் ஆகியவற்றின் தொடக்கம். இது உங்களை ஒரு புதிய உயரத்துக்கு அழைத்துச் செல்லும் ஆண்டாக இருக்கும். ஆனா சில நேரங்களில் அதிருப்தி, கோபம் அல்லது ஆணவம் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கலாம். அதை சமநிலைப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவான் அருளை பெறும் பரிகாரங்களை செய்யுங்கள். பரிகாரம் 1. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை சூரிய உதய நேரத்தில் கிழக்கை நோக்கி நின்று தூய்மையான நீரில் சிறிது எலுமிச்சை சாறு கலந்து சூரியனுக்கு நீர் வழிபாடு செய்யுங்கள். அதோடு ஓம் சூர்யாய நமஹ என்று 11 முறை ஜெபியுங்கள். இது உங்களின் உடல் ஆரோக்கியத்தையும் ஆளுமையையும் பிரகாசமாக்கும். பரிகாரம் 2. சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். ஏனெனில் சிவன் சூரியனின் தந்தை என போற்றப்படுகிறார். ஞாயிற்றுக்கிழமைகளில் வெள்ளையரிசி, வெல்லம், நெய் நெய்வேதியம் வையுங்கள். பரிகாரம் 3. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அன்பு, தன்னம்பிக்கை, கருணை முக்கியம். அதனால் ஒவ்வொரு வாரமும் ஒரு நலத்திட்ட அமைப்பில் அல்லது வறியவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். இது உங்கள் புகழையும் அதிர்ஷ்டத்தையும் உயர்த்தும். பரிகாரம் 4. சூரியனின் ஆற்றலை தாங்க காலை ஒளியில் 10 நிமிடம் தியானம் செய்யுங்கள். இது மன உறுதியையும் தெளிவையும் தரும். இந்த பரிகாரங்களை அன்புடனும் நம்பிக்கையுடனும் செய்தால் 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு புதிய தலைமை வாய்ப்புகள், மதிப்பும் புகழும் கொடுக்கும் காலமாக மாறும். சூரியன் போல உங்களின் வாழ்க்கையும் பிரகாசமாகட்டும். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026 ஆண்டை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.